ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, உனக்கு உன்னுடைய வீட்டில் இருப்பவர்களை பற்றியே ஒழுங்காக சில விஷயங்கள் தெரியவில்லை. அவர் அவர்களுடைய விஷயங்கள் வெளியில் வரும் பொழுதுதான் இவ்வளவு விஷயத்தையும் மறைத்து விட்டுத்தான் என்னுடன் பேசிக்கொண்டு இருந்தாயா என்று நீ கேட்பாய். உன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே இருப்பவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெரியாது. அந்த விஷயத்தையும் சொல்கிறேன், தெரிந்து கொள். உன்னுடைய தெருவில் இருக்கும் ஒரு நபரின் வீட்டில் மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்க இருக்கிறது. அதாவது சொல்ல போனால் அவர்கள் வீட்டில் அவர்கள் வீட்டில் கொஞ்ச நாளுக்கு முன்பு இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக செய்யவில்லை. சிலர் இப்பொழுது எல்லாம் என்ன தெரியுமா செய்கிறார்கள்? காசை வைத்துக்கொண்டு தேவையே இல்லாமல் செய்யக்கூடாத விஷயத்தை செய்கிறார்கள். செய்ய வேண்டிய விஷயத்தை செய்வது கிடையாது. முக்கியமாக இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய நாளில் செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செய்துவிட வேண்டும். அதை விட்டுவிட்டு, அந்த நாளை விட்டுவிட்டு இறந்த நாளை எப்பொழுதும் ஞாபகம் வைத்து அந்த நாளில் செய்கிறார்கள். இறந்த நாளில் செய்வதை விட அவர் அவர்களுக்கு வரும் திதியில் செய்வது மட்டும்தான் அவர் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் தெரியுமா, அந்த நாளில்தான் அவர்கள் உங்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். நீங்கள் எல்லோரும் நினைக்கிறீர்கள், ஒரு விஷயம் செய்யவில்லை என்றால் இறந்தவர்கள் தான் சாபம் விடுவார்களோ என்று. இறந்தவர்கள் சாபம் விடுவது கிடையாது. அவர்கள் எப்படி தன்னுடைய பிள்ளைக்கே அவர்களே சாபம் விடுவார்களா? அவர்கள் விடுவது கிடையாது. அது அவர்கள் பக்கத்தில் இருக்கும் சிலர் தான் சாபம் விடுவார்கள். அவர்களுடைய கண்ணீரை பார்த்து, பார் இந்த பிள்ளை எப்படி இருக்கிறது பார் என்று சாபம் விடுவார்கள். அதனால்தான் சரியான நேரத்தில் உணவு கொடுக்க வேண்டும். அந்தந்த திதியில் அவர் அவர்களுக்கு இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செய்ய வேண்டும் என்று. ஆனால் உனக்கு நன்றாக பழக்கமானவர்கள் அதெல்லாம் செய்யாமல் எதற்கு இதெல்லாம் செய்து கொண்டு, எதற்கு இந்த மாதிரியான விஷயத்திற்கெல்லாம் செலவு செய்து கொண்டு என்று நினைத்து கொண்டு எல்லா விஷயத்தையும் தவிர்த்து விடுகிறார்கள். ஒரு நல்ல காரியம், ஒரு நல்ல நாள் என்று கூட அவர்கள் வீட்டில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாது. நீயும் பலமுறை கேட்டிருக்கிறாய், ஏன் இதெல்லாம் தவிர்க்கிறீர்கள் என்று. இதெல்லாம் முக்கியமே கிடையாது, இதெல்லாம் செய்தால் காசு பணங்கள் தான் செலவாகும் என்று உன்னிடமே சொல்லி இருக்கிறார்கள். நீயே உன் வீட்டில் வந்து சொல்லி ஆச்சரியப்பட்டிருக்கிறாய். அவர்களுடைய வீட்டில் சில நேரம் உள்ளுக்குள் அதிகமான பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அவர்கள் தெய்வத்திற்கும் செய்வது கிடையாது, இறந்தவர்களுக்கும் செய்வது கிடையாது. எப்பொழுதும் நீங்கள் இற இறந்தவர்களுக்கு அந்தந்த திதியில் அந்தந்த விஷயங்களை செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரியான சாபங்கள் தான் நிச்சயமாக வரும். அவர்கள் நம் பிள்ளைகள் நமக்காக எதுவும் செய்யவில்லை என்ற பொழுது கவலையானது, கண்ணீரானது அது பித்ருக்களுடைய தோஷமாக மாறிவிடுகிறது. இதை சிலர் புரிந்து கொள்ளாமல் என்ன செய்தார்கள் என்று நான் இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று நினைத்து அந்த நாளில் எதுவும் செய்யாமல் இருக்கிறார்கள். மேலிருந்து வந்து அவர்கள் திரும்பி பார்த்து அவர்களுடைய வீட்டில் அவர்களுக்காக எதுவுமே செய்யவில்லை என்றவுடன் கவலையோடு அவர்கள் அவர்களிடத்திற்கு திரும்புகிறார்கள். புரிகிறதா? எல்லாம் உனக்கு புரிந்து விட்டதா? இந்த மாதிரியான விஷயத்தை அவர்கள் செய்கிறார்கள். அதனால் அவர்களுடைய வீட்டில் சில பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் காரணம் இதுதான் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவரவர்கள் ஏதேதோ காரணங்கள் என்னென்னவோ நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். காரணம் என்பது அவரவருடைய பித்ருக்களுக்கு ஒழுங்கான தேதியில் ஒழுங்கான திதியை ஒழுங்கான நாளில் கொடுக்காமல் இருப்பதுதான். அவரவர்கள் இப்பொழுது இந்த வேகமாக ஓடும் காலத்தில் அவரவர் இறந்த தேதியை ஞாபகம் வைத்து கொண்டு மட்டும் எல்லா விஷயத்தையும் சிலர் செய்கிறார்கள். அதுவும் சிலர் அந்த விஷயத்தை கூட செய்வது கிடையாது. தேதியை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வதை விட அந்தந்த திதியை ஞாபகம் வைத்து செய்வதுதான் மிக மிக நல்லது. ஏன் தெரியுமா தங்கமே? வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் விஷயம் அவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த நாளில் எந்தெந்த விஷயத்தை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை நீங்கள் முழுமையாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உங்களுடைய இஷ்டத்திற்கு ஏதாவது செய்தால் அது அவர்களை போய் எப்படி சேரும் என்பதை சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுடைய நன்மைக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் தான் நான் எல்லாவற்றையுமே சொல்கிறேன். உங்களுக்கு நிச்சயமாக நல்லது மட்டும்தான் செய்வேன். எந்த ஒரு காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நான் சொல்ல மாட்டேன். உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் சேரட்டும், சகல ஐஸ்வர்யங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கட்டும். நீ தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் உனக்கு இனிமையான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கதான் ஆரம்பிக்கும். யாராவது ஏதாவது சொன்னாலும் தயவு செய்து எந்த ஒரு விஷயத்திலும் பயமே வேண்டாம். அவரவர்கள் வீட்டில் நடப்பது எல்லாம் அவரவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் வெளியில் எதையும் யாரும் காட்டிக்கொள்வது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக செய், உனக்கு நல்லதுதான் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். வாராகியானவள் துணையாகவும் பாதுகாப்பை அள்ளி அள்ளி கொடுக்கவும் ஒரு அம்மாவாக நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. உனக்கு பிடித்ததை கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களையும் வாரி வாரி நானே உனக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் சந்தோஷப்படுத்துவேனே தவிர உன்னை ஒரு நாளும் நான் எந்த ஒரு விதத்திலும் கெட்டுப்போக வேண்டும் என்று நினைக்கவும் மாட்டேன். அது போன்ற விஷயத்தை செய்யவும் மாட்டேன். சந்தோஷமாக இரு. ஒவ்வொரு நாளும் உனக்கு பிடித்தமான விஷயத்தை செய்து நான் வாழ வைக்கிறேன். உனக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கை வேண்டும். உனக்கு என்ன தேவைப்படுகிறது எல்லாவற்றையும் நீ என்னிடம் தாராளமாக கேள். உனக்கு பிடிப்பதை பிடித்ததை மட்டும் நான் செய்து உன்னை ஒவ்வொரு நாளும் இன்பமாக வாழ வைக்கிறேன். யோசிக்காதே தங்கமே. வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை யோசித்தாய். நான் யோசிப்பதை தவறு என்று ஒரு முறையும் நான் சொல்லவில்லை. ஆனால் யோசிப்பதற்கு ஒரு நேரம் இருக்கிறது. ஒரு வேலை என்றால் அதுவே நீ அதிகமான நேரமாக எடுத்துக்கொள்கிறாய். ஒரு கொஞ்ச நேரம் எடுத்துக்கொள், அதை நன்றாக யோசி. அதற்கு பிறகு என்னென்ன செய்யலாமோ எல்லா விஷயத்தையும் செய். அதை விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் குழப்பி தவிக்காதே. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னுடைய தேடல்கள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செய்து கொண்டு இருக்கிறேன். புரிகிறதா? நானே அனைத்திற்கும் உனக்கு துணையாக இருந்து வாழ வைப்பேன். என்னுடைய அழகான கண்மணியே, நான் ஏன் ஒவ்வொரு விஷயத்தையும் நடப்பதற்கு முன்பே சொல்கிறேன் என்றால், நீ எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால்தான் எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நான் எவ்வளவு பெரிய அன்புள்ளவளாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் சொல்வேன். பார்த்தியா? உனக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். உன்னை எல்லா இடத்திலும் நல்லபடியாக வளர்த்து கரை சேர்க்க வேண்டும் என்பது மட்டும்தான். மற்றவரை பற்றியும் சொல்கிறேன், உன்னை பற்றியும் சொல்கிறேன். காரணம், நீ அதை தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவருக்கு வரும் ஆபத்து உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக. புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாமே உனக்கு பிடித்த மாதிரி நடக்கும். எப்பொழுதும் உன் கூட இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.